ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். U G C NET T N SET paper two தமிழில் ஏற்கனவே பழந்தமிழ் இலக்கியங்களிலிருந்து பகுதி ஒன்றில் இருபத்தி ஐந்து வினாவிடைகள் பார்த்தோம். அதில் பதினேழாவது வினாவிற்கான விடை வந்து இரண்டும் தவறு என்பது, அது என்ன அப்படிங்கிறத பகு இந்த பகுதியினுடைய இறுதியில் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கவிருப்பது அலகு இரண்டு காப்பியங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினாவிடைகள் பார்க்கலாம். பழைய வினாத்தாள்களிலிருந்து நெட் செட் நெட் தேர்விலிருந்து கேட்கப்பட்ட வினாவிடைகள் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் சிவனடியவள் தமிழம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒன்று பொறுத்துக. பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ கம்பராமாயணம். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ கம்பராமாயணம். யாமார்க்கும் குடியல்லோம் தேவாரம். யாமார்க்கும் குடியல்லோம் தேவாரம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் மணிமேகலை. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் பாஞ்சாலி சபதம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் பாஞ்சாலி சபதம். இரண்டு கதை தலைவியின் பெயரை கொண்டுள்ள காப்பியம் குண்டலகேசி. கதை தலைவியின் பெயரை கொண்டுள்ள காப்பியம் குண்டலகேசி. மூன்று தமிழக அரசால் மணிமண்டபம் அமைத்து சிறப்பிக்கப்பட்டவர் கம்பர். தமிழக அரசால் மணிமண்டபம் அமைத்து சிறப்பிக்கப்பட்டவர் கம்பர். நான்கு வலித்தல் விகாரத்தால் பெயர் பெற்றது சிலப்பதிகாரம். ஏன்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலம்பு சிலப்பு சிலப்பதிகாரம் என்று வலித்தல் விகாரம் வந்திருக்கிறதுனால சிலப்பதிகாரம். ஐந்து உறுதிக்கூற்று. யசோதர காவியம் பௌத்த நூல். யசோதர காவியம் பௌத்த நூல். காரணம் கொல்லாமை நீதி கூறுவது. இதில் வந்து யசோதர காப்பியம் என்பது சமண சமய நூல் என்பதால் தவறு. கொல்லாமை நீதி கூறுவது என்ற காரணம் வந்து சரி. எனவே விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகாரம். உறுதிக்கூற்று என்பது தவறு, காரணம் என்பது சரியானது. ஆறு பொறுத்துக. கண்ணகி உரைசால் பத்தினி. கண்ணகி உரைசால் பத்தினி. மாதவி காணற்பாணி இசைத்தவள். காணற்பாணி இசைத்தவள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காணல் வரி பா பாடல் வந்து யாழ் மீட்டி இசைச்சாங்க அப்படிங்கிறத காணல் வரி காதையில் நான் படிச்சிருக்கேன். காணற்பாணிங்கிறது வந்து எப்படி நூல், அதாவது பேப்பரில் எப்படி கொடுத்துருந்தாங்களோ, ஓல்டு கொஷின் பேப்பரில் எப்படி இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன். ஏதாவது பிழை இருந்தால் குறிப்பிடவும். சீதை திட்டியின் விடம் அன்ன கற்பின் செல்வி. திட்டியின் விடமன்ன கற்பின் செல்வி. மணிமேகலை மாபெரும் பத்தினி மகள். மணிமேகலை மாபெரும் பத்தினி மகள். ஏழு பொறுத்துக. பருவம் பாரதம். இது வந்து உட்பிரிவுகள் முதல்ல கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு காப்பியத்திற்கும் உரிய உட்பிரிவுகள். பருவம் பாரதம். பருவம் பாரதம். இலம்பகம் சிந்தாமணி, அதாவது சீவக சிந்தாமணி. இலம்பகம் சிந்தாமணி. காதை சிலம்பு சிலப்பதிகாரம். காதை சிலப்பதிகாரம். படலம் ராமாயணம். படலம் ராமாயணம்.
எட்டு, விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என கூறியவர் கண்ணகி. விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என கூறியவர் கண்ணகி. ஒன்பது, விருத்தம் என்னும் பாவகையில் முதலில் தோன்றிய நூல் சீவக சிந்தாமணி. விருத்தம் என்னும் பாவகையில் முதலில் தோன்றிய நூல் சீவக சிந்தாமணி. பத்து, ஐஞ்சிறு காப்பியங்களுள் அடங்குவன சூளாமணியும் நீலகேசியும். ஒன்றும் நான்கும் சரியானது. ஒன்றும் நான்கும் சரியானது. இரண்டு பொறுத்துக. பதினொன்று பொறுத்துக. சுதமதி சுதமதி மணிமேகலை, அமுதவல்லி புரட்சிக்கவி. இந்த புரட்சி கவிங்கிறது வந்து காப்பியத்தில் வராது, பாரதிதாசன் அவர்களுடைய கவிதை நூல். இந்த பொறுத்துகவில் அதிகமாக அந்த மூன்று வந்து பார்த்திங்கன்னா காப்பிய நூல்கள் கொடுத்துருக்கிறதுனால அந்த வினாவை இங்கே கொடுத்துருக்கேன். சுதமதி மணிமேகலை, அமுதவல்லி புரட்சி கவி, குகன் கம்பராமாயணம், குகன் கம்பராமாயணம், கந்துக்கடன் சீவக சிந்தாமணி. அதாவது சீவகனை எடுத்து வளர்த்த ஒரு வாணிகன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஆக ஒவ்வொரு மூன்று காப்பியங்கள் இடம்பெற்ற கதை மாந்தரம் புரட்சி கவிங்கிற கவிதை நூலில் இடம்பெற்ற கவிதை மாந்தரம் பற்றி தான் நம்ம இப்போ பொறுத்துக்கொள்ள பார்த்துருக்கோம். பனிரெண்டு, நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால் இவ்வடி இடம்பெறும் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் கானல் வரி காதை, ஏழாவது கானல் வரி காதையில் இடம்பெற்றிருக்கும். நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால் இவ்வடிகள் இவ்வடி வந்து இடம்பெறும் காப்பியம் சிலப்பதிகாரம். பதிமூன்று, கொல்லாமையை வலியுறுத்தும் சிறுகாப்பியம். கொல்லாமையை வலியுறுத்தும் சிறுகாப்பியம் யசோதர காவியம். பதினான்கு, உறுதிக்கூற்று சிலப்பதிகாரம் ஒரு முத்தமிழ் காப்பியம். உறுதிக்கூற்று சிலப்பதிகாரம் ஒரு முத்தமிழ் காப்பியம். காரணம் அறம் பொருள் இன்பம் பாடியதால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிக்கூற்று என்பது சரியானது, காரணம் என்பது தவறு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாரம் உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. காரணம் ஏன் தவறுனா இயல் இசை நாடகத்தை தான் நம்ம முத்தமிழ் காப்பியம்னு சொல்லுவோம். இங்கே அறம் பொருள் இன்பம் வீடு அந்த நான்கு உறுதி பொருள்களில் முதல் மூன்று கொடுத்துருக்கிறதுனால இரண்டாவது காரணம் என்பது தவறு. பதினைந்து, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அகரம் குண்டலகேசி. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. பதினாறு, உறுதிக்கூற்று சேக்கிழாரால் பாடப்பட்டது பெரிய புராணம். சேக்கிழாரால் பாடப்பட்டது பெரிய புராணம் என்கின்ற உறுதிக்கூற்று சரியானது. காரணம் நீண்ட அடிகளால் ஆகிய பாடல்களை கொண்டது. நீண்ட அடிகளால் ஆகிய பாடல்களை கொண்டது என்பதும் சரியானது. எனவே இரண்டும் சரி. பதினேழு, உறுதிக்கூற்று சொல்லின் செல்வன் என அனுமனை கம்பர் குறிப்பிடுகிறார். சொல்லின் செல்வன் என அனுமனை கம்பர் குறிப்பிடுகிறார். காரணம் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் ஆற்றல் அனுமனுக்கு உண்டு. இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி.
பதினெட்டு, முழு தமிழகமும் இடம்பெறுமாறு இயற்றப்பட்ட முதல் பணுவல் சிலம்பு, சிலப்பதிகாரம். முழு தமிழகமும் இடம்பெறுமாறு இயற்றப்பட்ட முதல் பணுவல் சில சிலம்பு. பத்தொன்பது, பிறமொழி கதையை தழுவாதது பெரிய புராணம். பிறமொழி கதையை தழுவாதது பெரிய புராணம். இருபது, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் இளங்கோ, இளங்கோவடிகள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் இளங்கோவடிகள். இருபத்தி ஒன்று, உறுதிக்கூற்று. சிலப்பதிகாரம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படும். காரணம், சிலப்பதிகாரத்திற்கு அடியார்க்கு நல்லார் உரை எழுதியுள்ளார். அடியார்க்கு நல்லார் உரை எழுதியுள்ளார். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. ஒரு சில உறுதிக்கூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காரணம் வந்து சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் சொல்லப்பட்ட காரணம் சரிங்கிறதுனால இரண்டும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஏதேனும் பிழை இருந்தால் குறிப்பிடவும். இருபத்தி இரண்டு, குண்டலகேசி எனும் நூல் பௌத்த சமயம் சார்ந்தது. குண்டலகேசி எனும் நூல் பௌத்த சமயம் சார்ந்தது. இருபத்தி மூன்று, போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் எவர் கூற்று? கண்ணகி கூற்று. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்பது கண்ணகி கூற்று. இருபத்தி நான்கு, உறுதி கூற்று. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று பெருங்கதை. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று பெருங்கதை என்பது தவறானது. காரணம், பிருகத்கதை என்னும் வடநூலின் தழுவல் அது என்பது சரியானது. எனவே உறுதிக்கூற்று என்பது தவறு, காரணம் என்பது சரி. இருபத்தி ஐந்து, உறுதிக்கூற்று. நாககுமார காவியம் சமண சமய நூல். நாககுமார காவியம் சமண சமய நூல். காரணம், பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறுவது அது. பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறுவது அது. சொல்லப்பட்ட இரண்டும் சரி. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, பழந்தமிழ் இலக்கியங்கள் பகுதி ஒன்றில் பார்த்த பதினேழாவது வினா வந்து பார்த்திங்கன்னா இரண்டும் தவறு என்று வரும். நான் அதில் விடை வந்து தவறாக சொல்லியிருப்பேன், கவனக்குறைவினால் பொறுத்தருள்க. பதினேழாவது வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுதிக்கூற்று. குறிஞ்சிப்பாட்டு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. காரணம், குறிஞ்சி பூக்கள் பற்றி பாடியிருப்பதால். குறிஞ்சிப்பாட்டு என்பது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று தான். குறிஞ்சி பூக்கள் பற்றி பாடியிருக்கிறது கிடையாது. ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழின் பெருமையை உணர்த்துவதற்காக கபிலரால் பாடப்பட்ட நூல் தான் குறிஞ்சிப்பாட்டு. எனவே உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் தவறு என்பது தான் நான் சொல்லியிருக்கணும், தவறாக சொல்லிட்டேன், பொறுத்தருள்க. ஏதேனும் பிழை இருந்தால் பொறுத்தருளி குறிப்பிடுங்க. நான் அடுத்தடுத்ததில் ஏதாவது பிழை வராமல் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நான் குறிப்பிட்டு கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.